Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வயநாடு போல இந்தியாவில் அடிக்கடி நிலச்சரிவுகள் ஏற்பட காரணம் என்ன தெரியுமா? இந்த மூன்று இடங்களில் அதிகம் ஏற்படுமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். கேரளாவின் வயநாட்டில் நிலச்சரிவால் பேரிழப்பு ஏற்பட்டது. ஆயிரக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டுள்ள இந்த இயற்கை பேரழிவில் இதுவரை 40க்கும் மேற்பட்டோர் அதில் உயிரிழந்து உள்ளார்கள். இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டு அதே போலவும் அதிகரித்தது. மீட்பு பணிகளும் துரிதமாக நடைபெற்று வந்தாலுமே ஆண்டுதோறும் கேரளா, ஊட்டி போன்ற தென்னிந்திய பகுதிகளிலும் சில வட இந்திய பகுதிகளிலும் நிலச்சரிவு ஏற்படுவது வழக்கமாகி வருகிறது. நிலச்சரிவு என்பது ஒரு சாய்வில் கீழ்நோக்கி பாறையின் ஈர்ப்பு இயக்கங்களை குறிக்கிறது. இந்திய புவியியல் ஆய்வின், அதாவது GSI அறிக்கையின்படி இந்தியாவின் மொத்த நிலப்பரப்பில் 12.6% நிலச்சரிவுகளுக்கு ஆளாகிறது. எனவே சரியான நேரத்தில் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் நிலச்சரிவுக்கான காரணங்கள் பற்றிய சரியான புரிதல் அவசியம். நிலச்சரிவு ஏற்பட காரணங்கள் என்ன, அதன் வகைகள் என்னென்ன என்று தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். முதலில் காடுகள் அழிப்பு. இந்தியாவில் நிலச்சரிவு ஏற்படுவதற்கு மனித தலையீடு முக்கிய காரணங்களில் ஒன்றாகும். காடுகளை அழிப்பது என்பது நிலச்சரிவை தூண்டக்கூடிய ஒரு நிகழ்வாகும். உதாரணமாக மரங்களை கண்மூடித்தனமாக வெட்டுவதால் இமயமலை பகுதி நிலச்சரிவுகளுக்கு மிகவும் பாதிக்கப்படக்கூடியதாக மாறியுள்ளது. மரங்களை அகற்றுவது மண் மற்றும் பாறைகளின் பிணைப்பு பண்புகளை குறைக்கிறது. இது நீர் மேற்பரப்பிற்குள் ஊடுருவி மேல் மண்ணை பாதிப்படைய செய்கிறது. மேற்கு மகாராஷ்டிரா கொங்கன் பகுதியில் நிலச்சரிவுகளுக்கு காடுகள் அழிக்கப்பட்டதும் ஒரு முக்கிய காரணம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக மலைப்பாங்கான பகுதிகளிலும் வடகிழக்கு பகுதிகளிலும் இடமாற்ற சாகுபடி பொதுவானது. ஒவ்வொரு ஆண்டும் மக்கள் விவசாய நோக்கங்களுக்காக காடுகளை எரித்து வருகிறார்கள். இருப்பினும் இது மேல் மண்ணின் தரத்தை மோசமாக்குகிறது. இதனால் அதிக மழையின் போது அரிப்பு ஏற்படுகிறது. இது அத்தகைய பகுதிகளை நிலச்சரிவுகளுக்கு மிகவும் பாதிப்படையக்கூடியதாக ஆக்குகிறது. அடுத்ததாக குமாவோன் இமயமலை பகுதியில் 40% மேல் நிலநடுக்கங்களால் நிலச்சரிவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கூடுதலாக கனமழை அடிக்கடி நிலச்சரிவுகளையும் ஏற்படுத்துகிறது. உதாரணமாக 2021 மகாராஷ்டிராவின் தலாய் கிராமத்தில் கனமழையால் நிலச்சரிவு ஏற்பட்டது. அடுத்ததாக சுரங்கம் மற்றும் குவாரி போன்ற மனித நடவடிக்கைகள் தாவர உறை மண் மற்றும் மண் சரலை நீக்குகிறது. இதனால் நிலத்தடி நீர் தேக்கும் திறன் குறைகிறது. மேலும் வெள்ள அபாயத்தையும் அதிகரிக்கிறது. எனவே நிலச்சரிவுகள் முறையே நிலநடுக்கத்தின் போது தளர்வான குப்பைகள் அல்லது அதிகப்படியான வெள்ளம், அதிக மழை காரணமாக ஏற்படும். இந்தியாவின் சில பகுதிகளில் அதிகரித்து வரும் மக்கள் தொகை அழுத்தம் ஆபத்தானதாக மாறியுள்ளது. உதாரணமாக தர்மசாலா நிலச்சரிவுகளுக்கு ஆளாகிறது. இமயமலை பகுதியில் வேகமாக வளரும் நகரங்களில் இதுவும் ஒன்று. இந்த பகுதிகளில் வணிக வீட்டு திட்டங்களை நிறுவுவதில், சாலை அமைத்தல் போன்ற தீவிர நகரமயமாக்கல் நடவடிக்கைகள் தாவரங்களின் பரப்பை குறைக்கின்றன. இதனால் இந்த பகுதியில் நிலச்சரிவுகள் அதிகரித்து வருகிறது.
இப்போது இந்தியாவில் நிலச்சரிவு ஏற்பட அதிக வாய்ப்புள்ள பகுதிகள் என்னென்ன? அதாவது மிதமானது முதல் குறைவாக பாதிப்படையக்கூடிய நிலச்சரிவு மண்டலங்கள் டிரான்ஸ் ஹிமாலயன் பகுதி, இமாச்சல பிரதேசத்தின் ஸ்பிதி, ஆரவல்லி மலைகள், தக்கான பீடபூமி, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட். அதிக பாதிப்புக்கு உள்ளாகும் மண்டலங்கள் என்று எடுத்துக்கொண்டால் வடகிழக்கு பகுதி, கிழக்கு தொடர்ச்சி மலைகள், கொங்கன் மலைகள், நீலகிரி. மிக அதிக பாதிப்புக்கு உள்ளாகும் மண்டலங்கள் என்று எடுத்துக்கொண்டால் மேற்கு தொடர்ச்சி மலைகள், டார்ஜிலிங், சிக்கிம், உத்தரகாண்ட், ஒடிசா. இந்த நிலச்சரிவை தடுக்க செய்ய வேண்டிய நடவடிக்கை என்ன? நிலச்சரிவு அபாயத்தை குறைக்க சமூக நிலங்களில் காடுகளை அதிகரிப்பது அவசியம். நீர்பிடிப்பு பகுதிகளில் அதிகளவு தண்ணீரை மக்கள் சேமிக்க வேண்டும். இது திடீர் வெள்ளத்தின் விளைவை குறைப்பதோடு நிலத்தடி நீர் மட்டத்தையும் அதிகரிக்கும். மக்கள் தங்களுடைய கால்நடைகள் மேய்ப்பதை கட்டுப்படுத்த வேண்டும். மேலும் அணைகள் கட்டுதல் அல்லது பிற வணிக திட்டங்கள் போன்ற நகரமயமாக்கல் செயல்பாடுகளை குறைக்க வேண்டும். நிலச்சரிவின் போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், பிற ஆபத்து மேலாண்மை குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது அவசியம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.